என்னம்மா இது, தடபுடலாக விருந்து மாரி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க?
ஆமாங்க, இன்னைக்கு விரதங்க. புருஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், ஆயுசோட இருக்கணும்னு சொல்லிட்டு சமையல் பண்ணி ஒய்ஃப் மட்டும் சாப்பிடணும், சரிங்களா?
ம்.
அதனால பிரியாணி, கொஞ்சம் பிரியாணி.
அது என்னம்மா பக்கத்தில் மலை மாரி என்னமோ?
இது கொஞ்சோண்டு நண்டுங்க.
ஆஹா.
அப்புறம் கீரை, சாதம், மட்டன் குழம்பு, அவ்வளோதாங்க.
ம். பரவாயில்லையே, ஆடு அந்த தலையை திங்குது, அந்த ஆட்டையே வந்து நீ திங்கிற, அது எதுக்கு தலையை ஓரமாக வச்சுருக்க கீரைன்ட்டு?
அது இல்லைங்க, இதுவும் சாப்பிட்டாதான் சத்துங்க. புருஷன் ஆயுசோட இருக்கணுமா, அதனால நிறையா சாப்பிடணுமா.
ஓஹோ, தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு. சரி சரி. ஆமாம், இவ்வளோ சாப்பிட்றியே, அப்போ எனக்குமா?
உங்களுக்கு தானேங்க.
ஆ, வெரைட்டியாக அடிச்சிருக்கியா?
விரத சாதம் நான் வந்து பாருங்க, உங்களுக்கு பழைய சோறு வச்சுருக்கேன்.
ம்.
என்ன தொட்டுக்க ஊறுகாய் இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க.
ம்.
ஏன்னா நான் சாப்பிட்டா தான் நீங்கள் நல்லா இருப்பீங்களேங்க.
ஆமாம்மா, நீ சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
அதனால நான் திருப்தியாக சாப்பிட்றேன்.
ம்.
இந்த பாருங்க, நிறைய பழைய சோறு இருக்குது, வீணாக போயிடும், சாப்பிடுங்க.
ம். செரிமானத்துக்கு வேணா இதை குடிச்சிடேன்.
இல்லைங்க, விரத சாப்பாடில் அதை சேர்க்கக்கூடாதுங்க, நீங்களே சாப்பிடுங்க.
குந்தாணி என்ன முங்கு முங்குறா பாரு குந்தாணி.